மக்கள் எப்படி ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியவே இல்லை. அதாவது எனக்கு கமருதீனுக்கு வந்து எனக்கு நான் சொல்ல தேவையில்ல, எனக்கெல்லாம் கடுப்பு தான் வருது அந்த அன்அபிஷியல் ஓட்டுலாம் பார்க்கும்போது. என்ன இப்படியா, என்ன ஒரு இப்ப அப்படி பெரிய இது பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு பெரிய அவருக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுத்து ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. எதனால அப்படி நெகட்டிவ் தான் உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்றதுக்காண்டி தான் நல்லா இவங்க ஒரு ஷோவா கொண்டு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அன்அபிஷியல் ஓட்டுல பார்க்கும்போது இப்ப கானா வினோத் வந்து ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் ஓட்டுக்கு மேல இருக்காரு. ஒரு முப்பத்தாறு நாற்பத்தாறு பர்சன்டேஜ் கிட்ட இருக்காரு. அடுத்த இடத்துல பார்க்கும்போது கமருதீன் இருக்காரு. கமருதீனுக்கு அடுத்து தான் பாத்தீங்கன்னா vjparvathy இருக்காங்க. கடைசியா தான் பாத்தீங்கன்னா கலையரசன், அதுக்கு முன்னாடி வந்து அரோரா அவர்கள் இருக்காங்க. லிட்டரலி சொல்ல போனா அரோரா அண்ட் கலையரசன், பார்வதி இவங்க மூணு பேருக்குள்ள கேப் பார்க்கும்போது பத்து இருபது அஞ்சு அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் அவங்க மூணு பேர் இருக்காங்க. என்ன கேட்டா மூணு பேருமே வந்து வெளியில போக வேண்டிய கேஸ் தான். பார்வதி வந்து நெகட்டிவா என்ன கண்டென்ட் பண்ணி இரிட்டேட் பண்ணி அப்படிதான் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால அவரை கூட வச்சிருப்பாங்க. அரோரா எயிட்டீன் பிளஸ் ஒரு மாதிரி பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்களே வச்சிருப்பாங்க. கலையரசன் வந்ததுல இருந்து ஒரு ரெண்டு மூணு தகவலை போட்டு விட்டு பாத்தீங்கன்னா வைரல் ஆனாப்ல. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள இருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஃபர்ஸ்ட் வீக்கே நம்ம சொல்லியிருந்தோம் கலையரசன் தான் வெளில போக வேண்டியது, பிரவீன்காந்தி கூட கண்டென்ட் கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்சராவும் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ணவே இல்லை, அதனால அவங்களும் போயிட்டாங்க. பல வாரங்கள் தப்பிச்சு இந்த வாரம் வந்து வசமாக வந்து கலையரசன் வந்து சிக்கியிருந்தாரு. எனக்கு என்ன அப்படின்னா, சரி நெகட்டிவிட்டிக்காக வந்து பாத்தீங்கன்னா இவருங்களுக்கு ஓட்டு போடுறீங்க, கானா வினோத் ஏதோ என்டர்டெயின் பண்றாருன்னு அவருக்கு போடுறீங்க, அரோராக்கு ஒரு அவங்க சப்ஸ்கிரைபர் ஏதோ போட்டாங்கன்னு வச்சுப்போம். ஆஹ் கலையரசனுக்கு தெரியல ஓட்டு விழு விழுவ மாட்டேங்குது, எப்போனாலும் கடைசி பிளேஸ்ல தான் அவர் இருக்காரு. கமருதீனுக்கு யா யாருப்பா ஓட்டு போடுறீங்க, அவர் அப்படி என்னப்பா வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்காரு, இதான் அவர் வந்து ஹச் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுக்குறாரு, அதுக்காண்டி நீங்க ஓட்டு போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியவே இல்லை. மக்களோட மனசை வந்து சத்தியமா என்னால புரிஞ்சுக்கவே முடியவே இல்லை. என்னை பொறுத்த நீங்க ஓட்டு போட்டாலும் இன்னொன்னு சொல்லிட்டா இந்த வாரம் அவர் ரெட் கார்டு வாங்க போறாரு. அந்த மாதிரி தகவல் தான் பாத்தீங்கன்னா வந்து சமூக வலைதளங்கள் ஃபுல்லா கிடையாது, எல்லா இடத்துலயும் அவரு ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும். பிரதீப் அவர்களுக்கு வந்து நீங்க எதுவுமே விமன் கார்டை தூக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா ரெட் கார்டை கொடுக்க வச்சீங்க, கொடுத்தீங்க. அப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ள என்னென்ன இதெல்லாம் பண்றாப்ல, சண்டைக்கு போறாப்ல, எயிட்டீன் பிளஸ் பேசுறாப்ல, என்னென்னமோ பண்றாப்ல. அப்படி இருக்கும்போது கழுத்தை திருப்பிடுவேங்கிறாப்ல. அதெல்லாம் நீங்க வந்து அப்படியே எல்லாரும் பண்ணதை வச்சுட்டு இவரோட அதுக்குள்ள சேர்த்து அப்படியே கடந்து போயிடுறேன். அவரை ராணுவ மாதிரி வந்து இன்சல்ட் பண்றாப்ல விஜய் சேதுபதி, அது வேற விஷயமா இருந்தாலுமே கூட பாத்தீங்கன்னா ரெட் கார்டோ ஏதோ கொடுத்தாங்க அப்படின்னாதான் மத்தவங்களுக்கு வந்து இதெல்லாம் ஐயோ வேற மாதிரி நம்ம கண்டென்ட் கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி தோணும். அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா இந்த வைல்ட் கார்டு என்ட்ரி வேற வருது. அவங்க வந்து எந்த அளவு கேமை மாத்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வெளியில போகக்கூடிய நபர் யாரு? கமருதீனுக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கணுமா? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.